வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு, ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே ராகுவும், ஐந்தாம் இடத்திலே குருவும், எட்டாம் இடத்திலே சனியும், பத்தாம் இடத்திலே சுக்கிரனும், பதினோராம் இடத்திலே செவ்வாயும் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களிலே பார்க்கும் வேலையிலே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்க வேண்டிய காலங்கள் இம்மாதங்களிலே உண்டு. எனவே வேலையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இந்த வேலையை கன்சல்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அஞ்சில் குரு பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விடக்கூடாது. அப்படி விட்டுட்டிங்கன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய கால தாமதமாகும். ஏன்னா அடுத்த வேலை கிடைச்சால் கூட அதுவும் உங்களுக்கு அன்சாட் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும். நல்லா மார்ச் மாதம் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அடிக்கடி லீவ் போடுறதை இந்த மாதம் அவாய்ட் பண்ணணும். குறிப்பாக அஞ்சாம் இடம்ங்கிறது லீவு போடக்கூடிய ஒரு விஷயம். நல்ல லீவை குறைங்க. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி, தேவையற்ற விஷயங்களை தலையிடுறது, தேவையில்லாத விஷயங்களை காலங்களில் பேசுதல் கூடாது. எட்டாம் இடம் தேவையற்ற மன வருத்தங்கள், வேதனைகள், பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம். அங்கே சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களில் அரசாங்கத்தால் பிரச்சனைகள், போக்குவரத்துகளில், வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக போக வேண்டிய காலகட்டங்கள் இம்மாதம் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது, தெய்வ அனுகூலம். ஒன்பதாம் இடம் என்பது ஆன்மீக தரிசனங்களை சொல்வது, பில்கிரிம்ஸை சொல்லுவது. அதே சமயத்தில் பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வர்றது அல்லது வெளியேற்றப்படுவதை சொல்லுவதால் வேலையிலையும் கவனமாக இருங்க. ஒன்பதாம் இடம் நீண்ட தூர ஸ்தல யாத்திரை மட்டுமல்ல, அப்ராடை சொல்லுவது, வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போகிறத சொல்கிறது. அதனால் வெளிநாட்டுக்கான வாய்ப்பு, ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் காரணமாக நீங்கள் வெளிநாடு போவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் ஒரு சிலருக்கு அமையும். பாஸ்போர்ட்டில் விஷால எதுவும் தடை இருந்தால் அந்த தடைகள்லாம் இப்போ நிவர்த்தியாகும். அதே சமயத்தில் புதிய வேலை கிடைப்பதில் நிறைய அப்டக்கிள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான பலன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதனால் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்தவரை ரொம்ப யோகமான காலம்னு தான் சொல்லணும் உங்களுக்கு. அதே சமயத்தில் லிட்டிகேஷன் இருந்தால் அந்த லிட்டிகேஷனால் உங்களுக்கு தேவையற்ற மன ஒரிசு பிரச்சனைகள் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் அஞ்சு கூடியவன் குரு உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், வேதனைகள், அவர்களால் பிரச்சனைகள், போராட்டங்கள், ஸ்ட்ரகிள்களை சந்திக்க வேண்டிய காலம் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷனில் இந்த மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் மாதம் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ரொம்ப சுறுசுறுப்பாக இருங்க, கவனமாக படிங்க. ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய ஆர்வத்தெல்லாம் இப்போ குறைச்சிருங்க. அப்போ தான் இந்த மாதம் சிறப்பாக நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் யோகமான காலம்னு தான் சொல்லணும். ஏனென்றால் ஜாதகத்தில் குரு அஞ்சில் இருக்கார். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகளை கம்பு பங்கு கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அஃபயர்ஸ் எதாவது இருந்தால் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான காலகட்டங்கள் இந்த காலங்களில் உண்டு. அதே சமயத்தில் சொந்தமாக தொழில் பண்ணுறது, பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணுறது இக்காலங்களில் சுமார். அதனால் இது விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. அதே சமயத்தில் உற்பத்தி சார்ந்த துறைகள், ப்ரொடக்ஷன் சைடில் நிறைய உற்பத்தி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சிறு தொழிலை பொறுத்த வரைக்கும், சுய தொழிலை பொறுத்த வரைக்கும், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பொறுத்த வரைக்கும் ரோட் சைடு வியாபாரங்களெல்லாம் இந்த மாதம் ரொம்ப யோகமாகவும் லாபகரமாகவும் இருக்கும். மொத்தத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு சற்று சுமாரான மாதம் தான் சொல்லணும். இரண்டால் சனி எட்டில் இருக்கிறதுனால தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற மன வருத்தங்கள் எல்லாம் இருந்தால் கூட ஏதோ ஒன்றை இழந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் இம்மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு விஷயம், ஒன்பதில் குரு சாரி ஒன்பதில் கேது, தெய்வ அனுகூலமான காலகட்டங்கள். கேது குருவை போல் ஞானத்தை கொடுக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் ஆன்மீக தரிசனத்தை அதிகமாக மேற்கொண்டு வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூணாம் அதிபதி சந்திரன் இருக்கிறதுனால தேவையில்லாத மன விஷயங்களில், மனக்குழப்பங்களில் உங்களுக்கு இந்த காலங்களில் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் கேது இருக்கிறனால விநாயகரை ரெகுலராக கும்பிட்டு வாங்க, அவருடைய அனுகூலத்தை வாங்குங்க. குறிப்பாக தேவாலயத்துக்கு சனிக்கிழமை போயிட்டு வாங்க. தெய்வ அனுகூலத்தை கூட்ட உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள் பூசியா பூர்த்தியாகும். தேவையற்ற மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான மாதம். அதை நல்லபடியாக அனுகூலம் பண்ணுறதுக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. நன்றி, வணக்கம்.